சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை முதல் முறையாக 56,000 ரூபாயை தொட்டிருக்கிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை சுமார் 7,000 ரூபாய் தொட்டிருக்கிறது. தொடர்பாக தங்க நகை வியாபாரிகள் சங்கத்துடைய தலைவர் திரு ஜெயந்திலால் நம்முடன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தங்கத்தின் விலை 7,000 ரூபாயை தொடுவதற்கு என்ன காரணம்?
தொடர்ந்து பொருளாதாரம் ஒரு மந்தமான சூழ்நிலை. அதற்கு காரணங்கள் உலக நாடுகளிடையே ஏற்பட்டுள்ள போர் இன்னும் முடிவுறாத ஒரு சூழ்நிலையில் பொருளாதாரம் மிகவும் மந்தமாக சென்று கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அமெரிக்காவில் கடந்த 3 வாரங்களுக்கு முன்பாக வைப்பு நிதிக்கான வட்டி விகிதம் குறைத்ததும் ஒரு காரணம். கடந்த வாரம் ஐரோப்பிய நாடுகளின் மத்திய வங்கியும் தங்களுடைய வைப்பு நிதிக்கான வட்டி விகிதத்தை குறைத்தது. அதன் காரணமாக பெரும்பாலான முதலீட்டாளர்கள் வைப்பு நிதியில் இருந்து தங்களுடைய முதலீடுகளை எடுத்து தங்கமாக மாற்ற தொடங்கியிருக்கிறதன் காரணமாக தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இன்று ஒரு புதிய உச்சத்தை தங்கம் விலை எட்டியிருக்க சூழ்நிலையில் மேலும் மேலும் ஒரு புதிய புதிய உச்சத்தை நோக்கி தங்கத்துடைய விலை பயணிக்கும்.
அரசு வரி குறைத்த பிறகும் வரலாறு காணாத உயர்வை தங்கம் எட்டியிருக்கு. இன்னும் அரசு வரி குறைக்கணும் அப்படின்ற கோரிக்கை இதன் மூலமா வருக்குமா, இல்ல தொடர்ந்து உயர்வை தான் சந்திக்குமா?
இல்ல, அதாவது வரி குறைக்க வேண்டும் என்றது நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிக அதிகமாகவே அவங்க இறக்குமதி வரி குறைத்தார்கள். அதனால் இனி மேலும் குறைப்பதற்கு வாய்ப்புகளே இல்லை. ஒருவேளை வரி குறைக்காத இருந்திருந்தால் இன்று தங்கம் விலை 60,000 கடந்து சென்று கொண்டிருக்கும். அந்த வரி குறைத்ததின் காரணமாக மட்டுமே இன்று 56,000 ரூபாய் என்ற ஒரு நிலைமையில தங்கம் ஒரு சவரன் இருக்கு. அதனால இதுக்கு மேல வரி குறைப்பாங்கன்றதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது, குறைக்க மாட்டாங்க.
புரட்டாசி மாசம் பெரிய அளவுக்கு முகூர்த்த நாள் இல்லை அப்படின்னாலும் கூட வரக்கூடிய மாதம் அப்படின்றது அடுத்தடுத்த முகூர்த்தங்கள் உடனே தொடங்கும். ஸோ தங்கம் வாங்குறவங்க வெயிட் பண்ணலாமா, இப்போ வாங்கலாமா?
இல்ல, இன்னும் கூட ஒரு புதிய உச்சத்தை நோக்கி தான் தங்கம் பயணிக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக விரைவாக தங்கம் 60,000 ரூபாய் சவரன் அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி தான் அதனுடைய பயணம் இருக்கும். அதனால தேவையானவர்கள் இந்த நிலைமையில கூட இந்த விலையிலையும் வாங்கிக்கலாம்.
இப்போ வாங்குறது ஓரளவுக்கு கம்மியா இருக்கும். எப்பவுமே குறைய வாய்ப்பு இல்லையா? இனிமேல் ஏறின விலை இறங்க வாய்ப்பே இல்லையா?
இல்ல, எப்பொழுதும் தங்கத்துடைய விலை ஏறினா 100 ரூபாய் ஏறிச்சுன்னா 20 ரூபா குறையும், மறுபடியும் ஒரு 100 ரூபா ஏறும், அப்போ 20 ரூபா குறையும். இவ்வளவுதான் அது வித்தியாசமே தவிர சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வரும். பட் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது தங்கம் விலை உயர்ந்து கொண்டுதானே இருக்கும். ஒட்டுமொத்தமாக பார்க்கணும். நீண்ட கால தொலைநோக்கு பார்வையில் பார்க்கும்போது தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டு வரும்.
உங்களுடைய கருத்துக்களுக்கும் தகவலுக்கும் மிக்க நன்றி திரு செலானி.